Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். வடமாநிலங்களில் பெரியாரின் படத்துடன் போராட்டம் பாஜகவுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். kanimozhi karunanidhi பேச்சு. சமூக நீதிக்கான உலகின் முதல் ஓடிடி தள நிகழ்ச்சி இன்று சென்னை எழும்பூரில் உள்ள பெரியார் திடலில் நடிகவேள் எம் ஆர் ராதா மன்றத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி தலைமையேற்றார். தந்தை பெரியார் அவர்களின் கருத்துக்களை முன்னிறுத்தி உருவாக்கப்பட்ட பெரியார் விஷன் ஓடிடி தளத்தை பயன்பாட்டிற்கு திமுக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் kanimozhi karunanidhi தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் நடிகர் சத்யராஜ், திராவிட கழக துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன், அக்கழகத்தின் பொருளாளர் we Kumaresan, Liberty creations இயக்குனர் we Anburaj, திட்ட இயக்குனர் ரா மதிசீலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் சொல்றது தான் லிபர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலிலே இன்று இங்கு ஒரு லிபர்ட்டி கிரியேஷன்ஸை உருவாக்கி எல்லாருடைய லிபர்ட்டிக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்களை காக ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மை இன்று உருவாக்கி இருக்கிறோம் என்றால் அது இந்த உலகத்துக்கே வந்து வழிகாட்டியாக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான செயல். இங்க பேசும்பொழுது அண்ணன் கலிபூங்குன்றன் அவர்கள் பேசும்பொழுது பெரியார் எப்படி முதல் முதல்ல கம்ப்யூட்டர் வந்தப்ப, அது வந்தப்ப கிட்டத்தட்ட ஒரு ரூம் அளவு இருக்கும் கம்ப்யூட்டர். அதை போய் பார்த்துட்டு ஒரு குழந்தையை போல மகிழ்ச்சியோடு அவர் வந்ததை பற்றி எடுத்து சொன்னார்கள். ஏன்னா ஒரு சயின்டிஃபிக் இன்னோவேஷன் மேல, ஒரு புதிய முயற்சி மேல தந்தை பெரியார் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை அது வந்து இந்த மனிதர்களை அடுத்த கட்டத்திற்கு அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும்.
ராயப்பேட்டையில் நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளின் மூன்றாவது வழித்தடத்தில் ராயப்பேட்டை முதல் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை வரை சுரங்கம் அமைக்கும் பணிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டு தொடங்கி வைத்தார். குறிப்பாக ராயப்பேட்டையிலிருந்து ஆர் கே சாலை வரை மொத்தம் தொள்ளாயிரத்தி பத்து மீட்டர் தொலைவிற்கு பவானி என்ற சுரங்கம் தோண்டும் இயந்திரம் மூலம் சுரங்கம் அமைக்கும் பணிகள் நடைபெறுகிறது. இதனை அமைச்சர் தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை அருகே நிலத்தடி மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்கப்பட்டு வரும் பணிகளையும் அவர் நேரில் ஆய்வு செய்தார். இதன் போது அவருடன் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் ஆகியோர் உடனிருந்தனர்.
அரிமா மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி நான்கு எல்லின் பதினைந்தாவது அமைச்சரவை பொறுப்பேற்கும் விழா ஜெயபுஷ்பம் ஹோட்டலில் இனிதே நடைபெற்றது.
என்ன சார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவங்க, நம்மள என்ன வெறுப்பேத்துறாங்க, அவார்ட் வின்னிங் ஃபிலிம் சொல்லிட்டு எதையோ காமிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது.
இதில் ஜே ராதாகிருஷ்ணன் ஐ ஏ எஸ் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியதோடு தபால் தலையையும் வெளியிட்டார். அதனை பன்னாட்டு இயக்குநர் அரிமா எஸ் மகேஷ் பெற்றுக்கொண்டார். பின்பு அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு பதவியேற்பு நடத்தி வைத்த அரிமா ஆளுநர் அரிமா டி சேகர் அச்சங்கத்தின் பல சேவை திட்டங்கள் குறித்து பேசினார். அவைத் தலைவர் அரிமா டி தியாகராஜன் கூட்டத்தை நடத்தி வைத்தார். இறுதியாக திரு குமரகுரு நன்றி கூறினார்.
எங்களுக்கு வந்து கோஆர்டினேட்டடாக நிறைய ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்க. ஒரு தொண்டு நிறுவனம் மட்டுமல்லாமல் ஒரு பிளட் பேங்க் முதல் முதல்ல ஒரு தனியார் மூலமாக தொண்டு நிறுவனம் மூலமாக பிளட் பேங்க் அமைக்கப்பட்டது லயன்ஸு. அதே மாதிரி சுனாமி பாதிக்க பகுதிகளில் வீடுகள் கட்டுறது, அதே மாதிரி கோவிட் காலகட்டத்தில் பல்வேறு ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் போன்ற வழங்குறது போன்ற பல்வேறு நிலையிலும் அவங்க வந்து இந்த தொண்டு மட்டும் இல்லாமல் சமுதாயத்தை வந்து மறுபடியும் அந்த இன்வால்வ் பண்ணுறது ரொம்ப பாராட்டுக்குரியது. அந்த வகையில் இந்த அனைத்து ஆஃபீஸ் பேரர்ஸையும் பாராட்டுவதில் மற்றும் அவங்களோட பொசிஷன் எடுக்கும்போது அவங்களை வாழ்த்துவதிலும் தொடர்ந்து என்னோட புதிய துறையான நுகர் கூட்டுறவு, நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் உணவுத்துறைக்கும் அவங்களோட உதவிகள் மற்றும் அவங்களோட ஒரு ஒத்துழைப்பு தேவை என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன்.
வணக்கம். எங்களுடைய பன்னாட்டு அரிமா இயக்கத்தின் முன்னூத்தி இருபத்தி நாலு எல் மாவட்டம் சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் பல சங்கங்கள் இருக்கின்றன. பல பகுதிகளில் நாங்கள் மக்களுக்கு தேவையான தேவையானவற்றை தேவையான நேரத்தில் தேவையான அளவிற்கு நாங்கள் செய்கிறோம் என்பதனை மட்டற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய மாவட்ட ஆளுநர்கள் தங்களால் இயன்ற அளவிற்கு அதற்கு மேலாக மக்களுக்கு பல சேவைகளை செய்து வந்துள்ளார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் இன்றைய இந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைச்சரவையை பதவியேற்பு விழாவாக நடத்தி கொடுத்தது எங்களுடைய பன்னாட்டு இயக்குனர் லயன் மகேஷ் அவர்கள். முக்கிய விருந்தினராக வந்திருந்தவர் முதன்மை செயலாளரும்.